ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் இருபத்தி இரண்டாவது பாசுரம். பாசுரம் இப்போ இப்படி இருக்கு. மொய்த்த தீவினையால் பல்லுடல் தோறும் மூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் கார் தன்னையே. பட்டியூன் அப்படி வரமாட்டேங்கிறதே. மொய்த்த வெந்தினையால் பல்லுடல் தோறும் மூத்து மொய்த்த வெந்தீவினையால் பல்லுடல் தோறும் தூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலச்சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் கார் தன்னையே. மொய்த்தன்னா ரொம்ப கூடியிருக்கிற ஒரு பெரிய குரூப்பாக இருக்கிற வெந்தினை வெந்தீவினையால் பல்லுடல் தோறும் மூர்த்து, இந்த தீவினையின் காரணமாக பல பிறவிகளை எடுத்து, மூத்துன்னா அப்படி நிறைய பிறவிகள், மூத்துனா வயதாகிறதுன்னு அர்த்தமாகும் சாதாரணமாக. இது மாதிரியாக பல பிறவிகள் எடுத்து முயற் மூ மூத்து அதனால் முதிர்ச்சி அடைந்து அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதனால் எய்த்தொழுந்தேன் முனநாள்களெல்லாம், ஆகினால் பிறந்தேன், எய்த்துன்னு இறந்து போறுதல், இளைத்து போறுதல், இந்த சக்தி இல்லாமல் போகிறது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதனால் மொய்த்த வெந்தீ வினையால் பல்லுடல் தொறும் மூர்ந்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம். முன்னங்காலத்தில் இதெல்லாம் பண்ணினேன், இன்று கண்டு உயர்ந்தேன். இப்போ நான் ஒன்று தெரிஞ்சுண்டு நான் வாழ்வில் உஜ்ஜீவித்தேன். யார் பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்தவிய கவ கைத்த பொய்த்தவங்கள் பொய்த்தவம் போற்றும். அதாவது அந்த காலத்துலலாம் வேதத்தை திரித்து சொல்லுதல் அப்படின்னா மற்ற மதங்களினுடைய கோட்பாடாக இருந்தது. இந்த பொய்த்தவங்கிறத அப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. வேதத்தை திரித்து சொல்கின்ற பலனற்ற பல சமயங்களெல்லாம் நிலத்தவிய கைத்த அந்த சமயங்களுடைய தத்துவங்கள் எல்லாம் அழிந்து போகும்படியாக நிலத்தவிய தைத்த, அது ஃப்ளோர்டியும் சொல்லுவார், தரமட்டமாக்கினான்னு சொல்கிறோம். அந்த தத்துவங்களை எல்லாம் தரமட்ட தரைமட்டமாக்கி அழித்த மெய்ஞானத்து ராமானுசன் என்னும் கார் தன்னையே இன்று கண்டு உயர்ந்தேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம்னா, மொய்த்த வெந்தீ வினையால் பல்லுடல் தொறும் மூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து ராமானுசன் என்னும் கார் தன்னையே கண்டு உயர்ந்தேன். ராமானுஜரை அடைந்து நான் உயர்ந்தேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த நிலத்தவிய கைத்து, கைத்து என்னால் கைத்த அப்படின்னால் அழித்தன்னு அர்த்தம். இந்த மற்ற சமயங்களுடைய தத்துவங்களை எல்லாம் தரைமட்டமாக்கி அழித்த உண்மையான ஞானம், இந்த மெய்ஞானங்கிறது இந்த இடத்துல வேதத்தின் உண்மையான பொருளை உணர்ந்த ராமானுசர் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். இல்லை காரு தன்னையே அப்படின்னா கருணை மிக்க ராமானுசர் வேறு. அவரை பார்த்த உடனே எனக்கு எல்லாம் தெளிவாயிற்று, நான் உஜ்ஜீவித்தேன் அப்படின்னு எழுதியிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? மொய் மொய்த்த வெந்தீ வினையால் பல்லுடல் தொறும் மூத்து அதனால் ஏய்ந்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் அதனால் எய்த்தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலைச்சமயங்கள் நிலத்தவிய கைத்து நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து ராமானுசன் என்னும் கார் தன்னையே. காரண மேகம், மேகத்தை போன்ற கருணை உடையவர், எதிர்பார்ப்பில்லாமல் கைமாறு கருதாது நமக்கு கருணை காட்டுகிறவர் ராமானுசர்னு சொல்கிறார், புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.